தானவான ஞாபகம் செய்து
செய்து
குழலதிலே அடைத்து வைத்து
வைத்து
கோலவர்ண பட்டுடுத்தி ஈர நல்ல துணியோடு ஏந்தினையால் பார்வதியா ஆதி வெள்ளி கையிலை
உடேது யோடு ஏழை
வடக்கு கோட்டை வாசலிலை
ஏழை
ஆயிரங்கால் மண்டபத்தே 32 பேர் தூணருகே தூண்டாதே மணி விளக்கு சுடர் விளக்கு எரியுதையா
வேதில் நரகே மணிவிளக்கு உதயமாக
முன்னாலை நின்று கொண்டு
கொண்டு
இரண்டு காலை மண்டியிட்டு
மண்டியேடு
இரண்டு கண்ணை மூடிக்கொண்டு ஐயா முந்தானிய எந்திராளே, ஏ முந்தானியே
ஓடிக்கொண்டு எதிராளே
ஐயா மூர்க்கமுள்ளே பார்வதிய ஆடு
பார்வதியோ
முந்தானைய ஏந்திராளே, முந்தானைய ஏந்திராளே, மூர்க்கமுள்ள பார்வதியோ.
ஓ
ஏ
அம்பகை உமையவள் பார்வதா தேவியானவள் எங்கே வருகிறாள்?
ஆமா, கம்பையாற்றங்கரையிலே வந்து
கம்பையாற்றங்கரையிலே சென்று குளித்து ஸ்தானபானங்கள் செய்து
குழலிலே அடைத்து வைத்த கோலவர்ண பட்டுடுத்தி
ஈர நல்ல துணியோடு
ஆதிவள்ளி கையிலே வடக்கு கோட்டை வாசலுக்கு
ஆயிரங்கால் மண்டபத்தில், ஆயிரங்கால் மண்டபம்
எத்தனை கால் மண்டபம்? அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலே வந்து
32ஆம் நம்பர் தூணருகை
32ஆம் நம்பர் தூண் அருகே வந்து
தூண்டாத மணிவிளக்கு ஒன்று சுடர் விட்டு எறிகின்றது.
அந்த விளக்கு முன்னால பார்வதி வந்து
இரண்டு காலை மண்டியிட்டு
ரெண்டு கால்களையும் மண்டியிட்டு ரெண்டு கண்களையும் மூடிக்கொண்டு
முந்தானி ஏந்தி நிற்கிறாள்.
முந்தான சேலையை ஏந்தி நிக்கா.
ஏன் நிற்கிறாள்?
கணவன் இல்லாத கை குழந்தை கிடைக்கும்னு சொல்லி அப்படி பார்வதியால் நிக்கிற போது
சரி, பார்வதி நிற்கக்கூடிய நேரத்தில் இது பகவானுக்கு தெரியுமா?
அப்ப பகவான் பார்த்து பார்வதிக்கு கணவன் இல்லாத கை குழந்தை கொடுக்க வேணும் என்று
என்ன நினைக்கிறார் என்று ஆண்டவன் சிவபெருமான் பார்த்து தூண்டாத மணிவிளக்கு பக்கத்தில் வருகின்றார்.
ஆமா தூண்டாத மணிவிளக்கு பக்கத்திலே வந்து
திரிய தூண்ட வேணுமே என்று பெரு விரலால திரிய தூண்டி விடுகின்றார்.
ஆமா அழகாக அப்படி தூண்டி விடுகிறார்.
அப்படி தூண்டி விடக்கூடிய நேரத்தில் பார்வதி முந்தானிலே சுடரானது எப்படி விழுந்தது பாருங்க.
ஆமா, அந்த தூண்டா மணிவிளக்கிலே இருந்து பார்வதி முந்தானையிலே சுடரானது
சரி, எப்படி எப்படி விழுந்தது பாருங்க.
எப்படி எப்படி விழுகிறது?
முத்து போலையே மூன்று சுடே,
ஏ மூன்று சுடு
அடே மூன்று சுடே,
ஏ மூன்று சுடு
ஐயா முழு முழுன்றே விழுகுதையா.
விழுகுதையோ
முத்து போலே மூன்று சுடே,
ஏ மூன்று சுடு.
அப்படியே மூன்று சுடே.
முழு முழுன்னு விழுகுதையோ.
ஐயா பவளம் போல மூன்று சுடே.
ஏ மூன்று சுடு.
அப்படியே மூன்று சுடே.
ஏ மூன்று சுடு.
ஐயா பழி சென்றே.
விழுகுதையா.
யா பவளம் போலே மூன்று சுட
ஏ மூன்று சுடு.
யா பழி சென்று விழுகுதையோ.
Vote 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 vote.
ஏ
பார்வதி முந்தானிலே சுடரானது எப்படியா விழுந்தது?
சிவபெருமான் தூண்டி விடக்கூடிய நேரத்தில் சுடர் எப்படி விழுது?
சரி, முத்துபோல் மூன்று சுடர்,
முழு முழுவென்று விழுகிறது,
பவளம் போல் மூன்று சுடர்.
பளிச்சென்று விழுகிறது.
மடி கனத்தது.
பார்வதிக்கு மடி கனத்தது.
கனத்த நேரத்திலே
ஆமா, பார்வதிக்கு சந்தோஷம், கணவன் இல்லாத கை குழந்தை கிடைச்சிட்டே என்று.
ஏன் சந்தோஷம்? சரி, அப்படி சந்தோஷப்பட்டிருக்கிற போது குழந்தையை பார்க்க வேண்டும் என்று பார்க்கிற.
ஆ சரி, முந்தான சேலையை விரித்து பிள்ளை எப்படி இருக்கு என்று சொல்லி.
சரி, பார்க்கக்கூடிய நேரத்துல பிள்ளை எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, குழந்தை பார்வதி முந்தானையில் எப்படி இருக்கிறது?
எப்படி எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா,
ஐயா முண்டமாக உருளுதையா, ஏன் முறுக்கமுள்ள பிள்ளையது, அம்மை நல்ல குளவி போலை, அம்மை நல்ல குளவி போலை, அங்கு இங்கோ உருளுதையா.
ஐயா ஐயாதே ஏ போலை ஏ போலை உருளையே.
ஏ அம்மி நல்ல குழவி போலே, அம்மி நல்ல குழவி போ, ஏ அங்கும் எங்கும் உருளுதையோ.